பரவசமாகி நான் ஜெபிக்கையிலே பரலோகத்தின் அதிசயம் காண்கின்றேன் தேவா. பரவசமாகி நான் ஜெபிக்கையிலே.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் வழிபாட்டுக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் வழிபாட்டுக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, வருகின்ற வாரம் சபையிலே கொண்டாடப்படும் பிறந்த நாட்கள், நினைவுகூரப்படும் இறந்த நாட்கள். ஜெர்மனியை சார்ந்த திருமதி திரேஸ் புஷ்பமணி ஆம்ஸ்ட்ராங் இவர்கள் 48 பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். மேப்பர் பொன்சா பாறசாலை இவர்கள் மகன் சைஜுவின் 21வது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த ஜெயா முள்ளஞ்சேரி இவர்கள் மகள் அனிஷாவின் 22வது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். மேப்பர் டாலம் இவர்கள் மகன் ஆண்ட்ரோவின் 28வது பிறந்த நாளை வரும் வியாழக்கிழமை கொண்டாடுகிறோம். ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த மாலா சத்தியவான் புத்தன்கடை இவர்கள் மகள் அனுஷாவின் 19வது பிறந்த நாளை வரும் வியாழக்கிழமை கொண்டாடுகிறோம். மேப்பர் பிராஞ்சினாள் பொன்மனை இவர்கள் மகள் விமலாவின் 30வது பிறந்த நாளை வரும் சனிக்கிழமை கொண்டாடுகிறோம். மேப்பர் விமலா இஞ்சக்கோடு இவர்கள் மகன் மெல்பினின் 23வது நாளை வரும் சனிக்கிழமை கொண்டாடுகிறோம். இறந்த நாட்கள் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த பூமதி காக்கவிளை இவர்கள் ராஜையன் இறந்த முதலாம் ஆண்டை வரும் புதன்கிழமை நினைக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வருகின்ற வாரம் சபையிலே பிறகின்றவர்களுக்கு CPM சபை சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் இறந்த நாட்களை நினைக்கின்றவர்களுக்கு எங்களுடைய ஆறுதலையும் கூறுகிறோம்.
பிரியமானவர்களே, இந்த நாள் வழிபாட்டில் பிறந்த நாள் கொண்டாட்ட வழிபாடுகள் ஜெர்மன் நாட்டை சார்ந்த சகோதரி திரேஸ் புஷ்பமணி ஆம்ஸ்ட்ரான் இவர்கள் 48வது நாள் நன்றியாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்திருக்கிறோம். மேலும் மேப்பர் அல்போன்சா பாறசாலை இவர்கள் மகன் சைஜுவின் 22வது பிறந்த நாள் நன்றாகவும் நல்ல உடல்நலம் கிடைக்கவும் இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். மேலும் மேரி மேக்கா மண்டபம் இவர்கள் பேரன் ஆகாஷின் 5வது பிறந்த நாள் நன்றியாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு செபிக்கிறோம். மேலும் மேப்பர் விமலா ஈஞ்சக்கோடு இவர்கள் மகன் மெல்பினின் 23வது பிறந்த நாள் நன்றியாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். திருமண நாள் கொண்டாட்ட வழிபாடுகள் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த ஜோஸ் சுனிதா பொட்டக்குழி இவர்கள் திருமணம் 4ஆம் ஆண்டு நன்றியாகவும் இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். மேலும் இறந்த நாள் நினைவு வழிபாடு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த சகோதரிகள் நந்தினி, ஸ்வீட்டி, நளின் இவர்கள் சகோதரர் நவீன் குயின் 25 ஆண்டுகளுக்கு முன் தமிழ் ஈழப்போரில் இறந்தார்கள். அன்னார் இறந்த 25ஆம் ஆண்டு 27/10/2012 அன்று இவர்களின் நினைவாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு செபிக்கிறோம். மேலும் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த பூமதி காக்கவிளை இவர்கள் கணவர் ராஜ இறந்த 1ஆம் ஆண்டு நினைவாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். மேலும் விழிஞத்தை சார்ந்த டெல்பின் இவர்கள் மகன் ஜோஸ் ஆத்ம சாந்தியடைய இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து இருக்கிறோம். மேலும் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த பூமதி கவுளை இவர்கள் மகள் அமலராணி ஆத்ம சாந்தியடையவும் அவர்களுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். மேலும் மேப்பர் மேரி மேக்கா மண்டபம் இவர்கள் மருமகள் சீர்தா இறந்த 7ஆம் ஆண்டு நினைவாக இன்றைய வழிபாடு இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். மேலும் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த சொர்ணம் மாதாபுரம் இவர்கள் கணவர் பரமன் இறந்த 4ஆம் ஆண்டு நினைவாக இன்றைய வழிபாட்டில் இவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த வழிபாட்டுக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள எல்லோரும் எழுந்து நிற்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்யலாது. நீங்கள் என்னுடன் இணைந்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனி தருவீர்கள் என்றுரைத்த மீட்பர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த நாளின் தியான கருத்து மீட்பு, திருமுழுக்கு, திருச்சபை. பிரியமானவர்களே, வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக மரித்து உயிர்த்தவராக வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு அனைவருக்காகவும் இறந்தார். 2 கொரிந்தியர் 5:15. இவ்வாறு வாழ்வு தரும் இயேசுவின் மேல் விசுவாசம் கொள்பவர்கள், அது வார்த்தையை ஏற்றுக்கொள்பவர்கள் விசுவாச அனுபவமாகிய மீட்பை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். அதாவது இயேசுவை விசுவசிக்கும் ஒருவருடைய மனம் இயல்பாகவே இயேசுவின் பக்கம் திரும்பி செல்கின்றது. தன் குற்றம் உணர்ந்து திருந்துகிறது. இவ்வாறு மீட்பை பெற்று கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்று அவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது வேதம் தெளிவுபடுத்துகின்றது. திருக்கினால் நாம் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கின்றோம். ரோமர் 6:3. கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காகவே நாம் திரும்ப பெற்றோம் என்று கலாத்தியர் 3:27 கூறுகின்றது. பிரியமானவர்களே, திருமுழுக்கு பெற்றவர்கள் கிறிஸ்துவின் உடலோடு இணைக்கப்படுகிறார்கள். நாம் எல்லோரும் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம் என்று 1 கொரிந்தியர் 12:13 கூறுகின்றது. நீங்கள் கிறிஸ்துவின் உடல் என்று 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கூறுகின்றது. இந்த உடல்தான் திருச்சபை. திருச்சபையாகிய உடலுக்கு தலை கிறிஸ்து என்று கொலோசியர் 1:18 கூறுகிறது. கிறிஸ்துவை தலையாக கொண்ட திருச்சபையின் உறுப்புகளாக இணைந்து வாழ வேதம் அழைக்கிறது. நீங்கள் ஒரே உடலின் உருவாக வாழவே அழைக்கப்பட்டீர்கள் என்று கொலோசியர் 3:15 கூறுகிறது. வேதத்தின் அழைப்பை ஏற்று அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ ஆயத்தப்படுத்துவோம். இந்த உணர்வுகளோடு சீம் பாமாலை பாடல் புத்தகத்தின் 402வது பாடி பலிவிருந்தில் பங்கு கொள்வோம்.
வாழ்ந்திடும்
விசுவாசிகளே, நன்றியால் தேவனை துதிப்போம். விண்ணிலே வாழ்ந்திடும் விசுவாசிகளே, நன்றியால் தேவனை துதிப்போம். தேவாட்டு குட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
தேவாட்டு கொட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
செம்மறிரத்தத்தில் ஆடை துவைத்தோம், தூய வெண்மையாய் நாம் விண்ணகம் சென்றோம்.
மறிரத்தத்தை ஆடை துவைத்தோம், தூய வெண்மையாய் நாம் விண்ணகம் சென்றோம்.
விண்ணிலே வாழ்ந்திடும் விசுவாசிகளே, நன்றியால் தேவனை துதிப்போம். விண்ணிலே
வாழ்ந்திடும் விசுவாசிகளே, நன்றியால் தேவனை துதிப்போம்.
தேவாட்டு குட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
தேவாட்டு கொட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
அந்தந்துள்ள பாடை அன்றாடம் ஏற்றோம், இயேசு இரத்தத்தால் தூய்மை அடைந்தோம்.
அந்தந்துள்ள பாடை அன்றாடம் ஏற்றோம், இயேசு இரத்தத்தால் மண்ணில் தூய்மை அடைந்தோம். வாழ்ந்திடும் விசுவாசிகளே, நன்றியால் தேவனை துதிப்போம்.
தேவாட்டு குட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
தேவாட்டு கொட்டியின் மணவாட்டிகளே, மண்ணிலே தேவனை துதிப்போம்.
வாரும் இயேசுவே, எம் ஆலயத்திலே வந்து பேரென்றால் எம்மை ஆளும் நேசரே. வாரும் இயேசுவே, எம் ஆலயத்திலே எம்மை ஆளும் நேசரே. வாரும் இயேசுவே, எம் ஆலயத்திலே வந்து பேரென்றால் எம்மை ஆளும் நேசரே. வாரும் ஹல்லேலூயா, வாரும் ஐயா. எம்மை ஆளும் நேசரே. வாரும் இயேசுவே,
Hallelujah, hallelujah. Amen, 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 amen. Hallelujah, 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 hallelujah. ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம். பரிசுத்தரே, உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். எங்களை தாழ்மை கொடுத்து ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அந்த பரிசுத்த பலிபீடத்துக்கு முன்பாக எங்களை தாழ்த்தி ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக ஜீவன் கொடுத்த தெய்வமே, உம்மோடு எங்களை கையளித்து ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர் என்று போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, நாங்கள் தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த பரிசுத்தர் கூட்டம் உம்மை ஆராதிக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகிமை, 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 மகிமை. தேவனே, உம்முடைய சமூகத்துக்கு முன்னால் இந்த ஆராதனையிலே கல்ல எங்களை தகுதிப்படுத்தும் ஐயா, எங்களை தகுதிப்படுத்தும் ஐயா, எங்களை தகுதிப்படுத்தும் ஐயா. குற்றங்களோடு குறைகளோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்தும் ஐயா, எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஐயா. எங்கள் குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு தேவனுடைய இரத்தத்தாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும் ஐயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பிதாவே, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களையும் பரிசுத்தப்படுத்தும் ஐயா, எங்களையும் பரிசுத்தப்படுத்துமா, எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆவியானவரே, எங்களை ஆட்கொண்டு பரிசுத்தப்படுத்தும் ஐயா. இந்த பந்தியிலே எங்களுக்கும் பங்கு தருவதற்காக பரிசுத்தப்படுத்துமா. ஏனெனில் எங்கள் சிந்தனையாலே பாவம் செய்தோமா, எங்கள் சொல்லாலே பாவம் செய்தோம், எங்கள் செயலாலே பாவம் செய்தோமா, எங்கள் கடமையில் தவறியதாலே பாவம் செய்தோம் ஐயா. பொறுத்துக் கொள்ளும் ஆண்டவரே, எங்களை பொறுத்துக் கொள்ளும் கர்த்தாவே, பொறுத்துக் கொள்ளும் ஐயா. நீர் சிந்திய இரத்தத்தாலே, நீர் சிந்திய இரத்தத்தாலே, உம்முடைய பரிசுத்த பாடுகளாலே, உம்முடைய மரணத்தினாலே பினாலே எங்களை மீட்டு ரட்சியும் சுவாமி. நன்றி தெய்வமே, நன்றி இயேசுவே. எல்லாம் இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
வானவர்கள் இந்த பூமிக்கு கொண்டு வந்த சமாதானம், பெந்தேகோஸ்தே நாளின் போது ஆவியானவர் பொழிந்த சமாதானம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பம் முழுவதற்கும் கிடைக்க வானவர்கள் கடவுளை துதித்து பாடிய வானவர் நாமும் இசைத்து பாடுவோமா?
உன்னதங்களிலே தேவனுக்கு என்றும் மகிமை உண்டாக தூதர்கள் பாடினார் குளோரியா கீதம், குளோரியா கீதம்.
பூமியிலே நல்ல மனிதர்க்கு என்றும் அமைதி உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம். உன்னதங்களிலே தேவனுக்கு என்றும் மகிமை உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம். பூமியிலே நல்ல மனிதர்க்கு என்றும் அமைதி உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம்.
துதியும் புகழும் வாழ்த்தூரிகளும் என்றும் செலுத்துகின்றோம். ஆராதனையும் மகிமை உமக்கே செலுத்துகின்றோம்.
உமது மேலமாட்சி மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மகிமை. Gloria, Gloria, Gloria. எங்கள் தேவனுக்கு மகிமை. Gloria, Gloria, Gloria.
உன்னதங்களிலே தேவனுக்கு என்றும் மகிமை உண்டாக புகழ் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம்.
பூமியிலே நல்ல மனிதர்க்கு என்றும் நம்பி உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம்.
ஆண்டவராம் எம் இறைவா, உமக்கு என்றும் என்றென்றும் ஸ்தோத்திரமே. இறை மகனே செம்மறியே, உமக்கே என்றும் ஸ்தோத்திரம்.
எல்லாம் வல்ல தந்தையாம் தேவ மகனாய் ஜெனித்த இயேசுவே, எங்கள் தேவனுக்கு மகிமை. Gloria, Gloria, Gloria. எங்கள் தேவனுக்கு மகிமை. Gloria, Gloria, Gloria. உன்னதங்களிலே தேவனுக்கு என்றும் மகிமை உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம், குளோரியா கீதம். பூமியிலே நல்ல மனிதர்க்கு என்றும் அமைதி உண்டாக தூதர்கள் பாடினார். குளோரியா கீதம்.